வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கோவிலில் இறைவன்ட்ட நம்ம வைக்கிற வேண்டுதல் ஏன் பலிக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி யோசிப்பவங்க கோவிலில் இந்த இடத்துல நின்று வேண்டுதல் வைத்து பாருங்க, நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் பலிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே நம்ம கோவிலுக்கு போகும் பொழுது இறைவன்கிட்ட பிரார்த்தனை வைப்போம். நம்ம நண்பர்கள்ட்ட எப்படி பேசுவோமோ அதே மாதிரி நம்ம கஷ்ட நஷ்டம் அனைத்தையுமே சுவாமி கிட்ட சொல்லி கண்ணீர் சிந்து நம்ம வேண்டுதல் எதுவோ, இது நடந்தால் நான் நல்லா இருப்பேன், எனக்கு ஏதாவது அருள் புரியேன் அப்படின்னு மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்ப்போம் இறைவன்கிட்ட. போயிட்டு வந்தோடனே ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன், நமக்கு நல்லது நடக்கும், இறைவன் நமக்கு நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மனதுக்குள்ளே நிறையவே இருக்கும். ஆனால் நாள் ஆக ஆக வேண்டுதல் எதுவுமே பலிக்கவே பலிக்காது. என்னடா நம்ம கோவிலுக்கு போனோம், சாமிக்கிட்ட நம்ம வேண்டுதலை வச்சோம், கண்ணீர் சிந்தி கதறணும், ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். கோவிலில் நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா நிச்சயமாக ஒரு முக்கியமான இடம். கோவிலில் நேராக உள்ளே போனோன்னே விநாயகர் சன்னதி வருது, அப்புறம் முருகன், அப்புறம் அம்பாள், நந்தி, சிவன் அப்படின்னு எல்லா இறைவனுக்கு முன்பாகவும் போய் நின்று என்ன வேண்டுதலோ அதை அப்படியே லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. கோவிலோட முக்கியமான இடம்னு பார்த்தோன்னா கொடி மரம். அந்த கொடி மரத்தில் இருந்து தான் நம்ம கோரிக்கையை வைக்க வேண்டும் அப்படின்னும், மற்றபடி எல்லா சன்னதிகளில் உள்ள தெய்வத்திடம் நம்ம நன்றி தான் சொல்ல வேண்டுமே தவிர, இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி, இனி எனக்கு என்னென்னலாம் கொடுக்க போறியோ அதற்கும் நன்றி இறைவா அப்படின்னு ஒவ்வொரு சன்னதியிலும் இருக்கும் இறைவன்ட்ட நன்றி தான் சொல்லணுமே தவிர, நம்ம பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த கொடி மரத்திற்கு முன்பாக நின்று நம்ம அந்த பிரார்த்தனையை வைக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம பிரார்த்தனை பலிக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. மாணிக்க வாசகர் கூட அதனால தான் அவன் அருளாலே அவன் தான் வணங்கி அப்படின்னு ஒரு பாடலில் சொல்லியிருக்காரு. தினமுமே காலை முதல் இரவு வரை நமக்கு அரணாக இருந்து காப்பாற்றுவது இறைவன் தான். சன்னிதானத்துக்கு போனோம்னா கடவுளின் அலங்காரத்தை ரசித்து அவங்கள நல்லா ரசித்து நன்றி சொல்லணும். அந்த இடத்தில் நமக்கு தெய்வீக ஆற்றல் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நம்ம மனம் முழுவதுமே நிரப்பி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். எப்படி உன்னை வணங்க ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுத்ததற்கு நன்றி இறைவா அப்படின்னு நன்றி சொல்லலாம். இன்பத் துன்பங்களை எல்லாம் எப்படி இறைவன்ட்ட கொட்டணுமோ அந்த இடத்துல நின்று அதெல்லாம் செய்யவே கூடாது. நன்றி மட்டும் சொல்லலாம். ஒரு ஆலயத்தில் உள்ள பிரதானமான இடம்னு பார்த்தோன்னா கொடி மரம் தான். மனிதனுக்கு முதுகு தண்டுக்கு சமமான அந்த இடம், அதுதான் நம்மை நிமிர்ந்து நிற்க செய்கிறது. யோக அமைப்பில் உடலையும் ஆலயத்தையும் ஒன்றாக பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். யோக சாஸ்திரத்தில் பார்த்தோன்னா மேலே ஏறக்கூடிய நாசி காற்றை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு யோசித்து பார்க்கணும். குண்டலினி யோகம் நேராக போகவே போகாது, அது சுழு முனை வழியாக வளைந்து வளைந்து போகும் அப்படின்னும், இடக்கண் பிங்கலை அப்படின்னு நடுநாடி வழியாக வளைந்து போகக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கொடி மரத்தை கூட நேராக ஏற்றவே மாட்டாங்க, வளைத்து வளைத்து தான் ஏற்றுவாங்க அந்த கொடி மரத்தையும். அந்த கொடி மரத்துக்கு முன்னால் பலி பீடம் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தோன்னா மனசுக்குள்ள கோபம், பொறாமை, ஆணவம்னு நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே அங்கு பலியிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பலிபீடம். இறைவா, இதை நான் இங்கே விட்டுறேன், எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், நீ நடத்தி கொடு இறைவா அப்படின்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய வைக்கக்கூடிய இடமும் அதுதான் பிரதானமான இடம். பலருமே அதை பார்க்குறதே கிடையாது. அங்கே நின்று கண்ணை மூடிக்கிட்டு வணங்கலாம். என் மனசில் ரொம்ப ஒரு நாளாக ஒரு ஆசை இருக்குது, அதை அப்படியே குறைச்சிக்க எனக்கு அருள் கொடு அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கணும். எனக்கு இது தேவை, எனக்கு வேறு வழியே கிடையாது, நான் உன்னையே கதின்னு நம்பி சரணடைஞ்சிட்டேன், என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடு இறைவா அப்படின்னு கீழே விழுந்து கும்பிடலாம். இந்த முறைப்படி நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக நம்ம பிரார்த்தனை நிறைவேறும் அப்படிங்கிறது 100% உண்மை. சின்ன கோவிலில் பலிபீடம் இருக்கும், அங்கு நின்று உங்கள் பிரார்த்தனையை தெரிவித்துக்கலாம். இரண்டுமே இல்லை, வெறும் பிள்ளையார் கோவில் தான் இருக்குன்னா அங்கு நின்றும் இப்படி பிரார்த்தனை செய்யலாம். இப்படி நம் பிரார்த்தனை வேண்டுதல் உடனே பலிக்கணும் அப்படின்னா இந்த பிரதான இடத்திலிருந்து நம்ம வேண்டுதலை வைக்க நிச்சயமாக பிரார்த்தனை பலிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.